வணக்கம். ஆன்மாக்கள் வழிபாடு ஏழாவது பதிவு. முன்பு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஆன்மாக்களை வழிபட்டால் அது வந்து கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், அதனால் யாரும் வணங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள சொல்லுவாங்க. ஏனென்றால் அவங்க அன்புக்குரியவங்களை வந்து இவங்க எதுவுமே செய்யறதில்லை, அர்ப்பணங்கள் தர்ப்பணங்கள் எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு பாதிப்பு உண்டாவது உண்மை. அது மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. அதுதான் அது நன்மை செய்வதற்கு பதில் தீமையை தான் செய்வார்கள், ஏன்னா கோபவேசம் அப்படின்றது. இப்படிப்பட்ட நிலையில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத வந்து யசூர்வேதம் நமக்கு ஒரு இடத்துல சுட்டி காட்டுறாங்க. இந்த யசூர்வேதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அலைபாய்ந்து கொண்டு அமைதி நிலை அடையாமல் இருக்கும் ஆன்மாக்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களின் உறவுகள் வழியாக சாதகமான சூழ்நிலை உண்டாகிறது என உணரும்போது நிச்சயமாக எந்த விதமான கெடுதல்களையும் தங்களின் உறவுகளுக்கும் வாரிசுகளுக்கும் செய்வதில்லை அப்படின்னு இந்த வேதத்துல குறிப்பிட்டிருக்கு. அதாவது இதைத்தான் வலியுறுத்தி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வேதங்கள் அப்படின்றது வந்து நம்மளுடைய இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய மறைபொருள்களாக மறைந்து இருக்குது. அதை யாரும் படிக்கிறது இல்லை. அதனால தான் வந்து வீண் விதன விதண்டாவாதங்கள் செஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. ஆன்மாக்களுக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாங்களே, அதுக்கு என்ன ஏதுங்கும் போது அது ருக்வேதத்தில் சொல்லப்பட்டது செய்யுங்க, இல்லைனாக்கா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். இதே நிலையத்தான் வந்து யசூர் வேதத்திலையும் அவங்க நமக்கு நிலை நிறுத்தி அவங்க உணர்த்துறாங்க. இதனால வந்து எந்த விதமான ஒரு நிலைப்பாடுலையும் இல்லாமல் வழிபாடும் செய்யாமல் இருக்கிறவங்க வந்து உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் செய்தீர்கள் என்றால் அந்த கோபவேசத்தோடையும் அந்த மன வருத்தத்தோடையும் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் வந்து நல்நிலையான நிலைப்பாட்டுக்கு நீங்கள் செய்யும்போது அவங்கள வந்து ஆசீர்வதிப்பாங்க. உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய வாரிசுகளுக்கும் நன்மை செய்வாங்க அப்படிங்கிற நிலைநிறுத்தி சொல்கிறாங்க. அடுத்ததாக நமது முன்னோர்களின் ஆன்மாக்கள் ஆன்ம உலக வாழ்க்கை முடித்துவிட்டு, அதாவது அங்கே வாழக்கூடிய வாழ்க்கை நிலையை அவங்க வாழ்ந்துவிட்டு மீண்டும் மறுபிறவி எடுத்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்காக நாம் செய்யும் யாகங்கள் தர்மங்கள் அனைத்தும் என்ன ஆகும், அதனால் யாருக்கு என்ன பயன் ஏற்படும் என்று பலருக்கும் கேட்க தோன்றும், கேட்டுக்கிட்டும் இருக்கிறீங்க. அதுக்காக என்னங்கிறத நம்ம இப்போ சிறிது பார்ப்போம். ஒருவரின் இறப்புக்கு பின் அவர்களின் ஆன்மாக்கள் மறுபிறவி எடுப்பதற்கு ஆகும் காலத்தை அந்தந்த ஆன்மாக்கள் பூமியில் வாழும் காலத்தில் செய்த நன்மை தீமை பாவ புண்ணியங்களை ஆன்மாக்களே தீர்மானிக்கின்றன.
தன்னிலை உணர்ந்த நல்லான்மாக்கள் அடுத்த பிறவி நிலையை அடைய தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்கின்றன. இதற்கு இறையருளும் துணை புரிகிறது என்பதே உண்மை. நமது அன்புக்குரியவர்களின் ஆன்மாக்கள் மறுபிறவி அடைந்திருந்தார் அவர்களுக்கு எங்கு பிறவி எடுத்திருக்கிறார்களோ அங்கு தனது வாழும் வாழ்க்கையில் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் முதலியவற்றில் இருந்து விடுபட்டு சுக வாழ்க்கை அமையப்பெற்று வாழ்வார்கள் என்பதே உண்மை. இதையே நம்முடைய வேதங்களிலும் கூறியுள்ளது. எனவே நமது மூதாதையர்கள் மறுபிறப்பு எடுத்திருந்தாலும் பிறவி எடுக்காமல் இருந்தாலும் நாம் செய்யும் சிதார்த்த பலன்களை அனுபவிக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேணும். பூமியில் மறுபிறப்பு நிலையடைந்த உயிர் பூமியில் மன்னிக்கவும் இப்போ பூமியில வந்து மறுபிறப்பு நிலையடைந்து உயிருடன் வாழும் நமக்கும் எங்கோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு நமது முன்ஜென்ம சந்ததியினர் நமக்காக சிதார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இதைத்தான் பழக்கப்படுத்தணுன்ட்டு நான் அடிக்கடி வலியுறுத்துறேன். நமக்கு வந்து பிறவி நிலை அடைஞ்சிருக்கிறோம் நம்ம. ஆனால் முற்பிறவியில எந்த தாய்க்கோ தகப்பனுக்கோ நாம மகனாகவோ மகளாகவோ நம்ம பிறந்திருப்போம். ஆனால் அவர்களுக்கு இந்த பழக்கம்ங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்திருந்தால் அவர்கள் நாம் பிறவி நிலை அடைந்திருந்தால் கூட நம்முடைய வாரிசுகள் வந்து நமக்காக அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி செய்யாமல் விடுறதுன்னு வந்து நம்மளுடைய பிறவி நிலையை அடைந்திருந்தும் நமக்கு மட்டும் இந்த துயர நிலை கிடை இருக்குது அப்படின்றனா அதுக்கு காரணம்னா நம்மளுடைய முன் ஜென்மத்து வாரிசுகள் நமக்காக எதுவும் செய்யலை. இதுதான் நம்ம கவனிக்கணும். அடுத்தது, நாம் நமது முன்னோர்களின் ஆன்மாக்கள் நம்மை அடை அடையாவும், அதாவது நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மாக்கள் நன்மை அடையவும் நன்னிலை அடையவும் சாஸ்திரங்கள், யாகங்கள், சடங்குகள் போன்றவற்றை தவறாமல் செய்து வருகிறோம். இதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து நம்ம சாஸ்திரங்களை செய்கிறதையும் சடங்குகள் செய்கிறதையும் யாகங்கள் செய்கிறதையும் வந்து நம்ம விடாமல் செஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்றத அவங்க வலியுறுத்துறாங்க. ஆனால் உண்மையில் நாம் செய்யும் காரியங்களால் அவ்வான்மாக்கள் நன்மை அடைகின்றார்களா, திருப்தி அடைகிறார்களா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. நாம் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தாலும் அந்த ஆன்மாக்களுக்கு போய் சேருதா என்ன எங்க நம்ம உணரல. அப்போ எப்படி உணர்றது அப்படின்றத இதை கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். அதை அறிந்து கொள்ள நாம் அந்த ஆன்மாக்களை அழைத்து பேசினால்தான் உண்மை நிலையை உணர முடியும். அதற்கு நாம் மீடியங்களைத்தான் நாட வேண்டியிருக்கும். அதே மாதிரி மீடியங்களும் இருந்தாலும் சரி, நல்ல சக்தி வாய்ந்த அருள் பாவிக்கக்கூடிய இறை சக்தி பெற்ற ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம கலந்து பேசினாலும் நம்மளுடைய முன்னோர்களை பற்றி அவங்க சொல்லிடுவாங்க. அது ஒரு வகை இருக்குது. அது மீடியந்தாங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய சடங்குகள் முடிந்ததும் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு வந்து மீடியங்களை நம்ம காண்டாக்ட் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம செஞ்சு முடித்த பிற்பாடு சடங்குகள் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடும் சில நிகழ்வுகளை வைத்தும் ஆன்மாக்கள் திருப்தி நிலை அடைந்து விட்டதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சில நேரங்கள் எதிர்மறையான நிகழ்வுகள் நம் குடும்பத்தில் நடைபெறும் போது நாம் ஆன்மா நம் ஆன்மாக்கள் திருப்திக்கு ஆளாகவில்லை அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கலாம். இதற்கு காரணம் நான் செய்யும் நாம் செய்யும் சடங்குகளை பற்றி ஆன்மாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் கேட்டால் அதிர்ச்சி அடைய வேண்டியிருக்குது. அப்படி என்னதான் சொல்கிறார்கள் என்பதை ஒரு உண்மை நிகழ்வு மூலியமா நாம் உணர்ந்து கொள்வோம். இது நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. இதை நம்ம மேலோட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க எந்த வகையில் எப்படி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது, நீங்கள் எனக்காக செய்த பூஜையில் நான் விரும்பிய எல்லா பொருட்களையும் வைத்திருந்தீர்கள். அவர்களை கண்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அதில் உள்ள எந்த பொருளையும் என்னால் தொட்டு பார்க்க முடியவில்லை. காரணம், பூஜை செய்யும் போது மந்திரத்தை உச்சரிக்கும் புரோகிதர் ஒரு மனப்பட்ட நிலையில் மனமொன்றி செய்யாமல் சொல்லாமல் தன் நினைவுகளை வேறு இடத்தில் வைத்துக்கொண்டு வெறும் வாய் மட்டுமே மந்திரம் சொல்லி உச்சரித்துக் கொண்டிருந்தது. அதனால் அப்பொருள்களை தொடவோ ஏற்றுக்கொள்ளவோ முடியாமல் தடையாக இருந்தது என்று வருத்தத்துடன் தனது நிலையை தெரியப்படுத்தினார்கள். இது நடந்த ஒரு உண்மை. நாங்கள் ஆய்வு செய்யும் போது ஒரு சில இவ்வளவு செஞ்சும் எங்களுக்கு வந்து திருப்தி நிலை அடையலையே, அடையாத நிலைப்பாடாக தெரியுதே அப்படிங்கும்போது அழைத்து பேசும்போது அந்த ஆன்மாக்கள் தெரியப்படுத்தின ஒரு உண்மை நிகழ்வு அது. அடுத்தது என்னன்னா, பித்திருக்களுக்காக செய்யப்படும் பூஜைகளில் மந்திரங்கள் சொல்வதென்பது மிகவும் முக்கியமானதுதான். அதைவிட அதை உச்சர் உச்சரிப்பவர்களின் மனதும் ஒரு நிலைப்பட்ட நிலையில் இருப்பது முக்கியமாகும். தாம் ஒரு நிமிடமாவது யாருக்காவது யாருக்கு செய்கிறோமோ அவர்களுக்கு இச்சடங்கு போய் சேர வேண்டும் என்ற நினைப்புகளோடு, அதாவது அவங்க சடங்கு செய்கிறவங்க வந்து அந்த புரோகிதர்களை தான் இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் வந்து இது யாருக்கு செய்கிறோம் அப்படின்ற ஒரு ஒருநிலைப்பட்ட மன மனநிலையோடு புரோகிதர்கள் மந்திரம் சொல்வதில்லை அப்படின்றதுதான் ஒரு உண்மை. அதே நேரத்தில் இந்த வீட்டில் கூப்பிட்டு யாகங்கள் பண்ணுறோம்ல, வெளியில் போய் நீர்நிலைகளை அர்ப்பணங்கள் தர்ப்பணங்கள் பண்ணுறோங்கும் போது எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், பேரை சொல்கிறோம், டீட்டெயில் சொல்கிறோம், எல்லாத்தையும் சொல்கிறோம், அவங்க செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு அவங்க பாட்டு நம்ம பாட்டு உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அது போய் சேராது. அந்த இது போய் சேரட்டுன்னு மானசீகமாக ஆத்மார்த்தமாக நம்ம மனசில் நினச்சி அவங்களுக்கு போகட்டும் போகுது அப்படிங்கிற நிலைப்பாட்டோடையும் நாமும் அமர்ந்திருக்க வேண்டும் அந்த யாகத்திலையும் அந்த பூஜையிலையும். அதே நேரத்தில் வந்து அந்த யாகமும் பூஜையும் செய்யக்கூடிய புரோகிதர்கள் இன்னாருக்கு இந்த பேருள்ள இந்த குடும்பத்தை சார்ந்த இன்னாருக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பட்ட மனது மனநிலையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களை போய் அடையும். இல்லை என்றால் அது வீண் செலவுதான்.
அதனால அங்கே படைக்கப்பட்ட எந்த பிண்டத்தையும் எந்த ஒரு பொருட்களையும் எந்த அவங்க விரும்பின ஒரு விஷயம் அவங்க தொட்டு பார்க்க முடியாதுன்றதை நாங்கள் அனுபவபூர்வமாய் உணர்ந்திருக்கிறோம். ஆன்மாக்கள் அழைத்து பேசும்போது அவங்க வேதனைப்பட்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால ஆன்மாக்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை உண்டாகிறது. இதனால வந்து அந்த மாதிரி நிலை உண்டாகிறது. அவர்களுக்கு பிடித்தமான உணவுகள் மற்றும் பொருட்களை வைத்திருந்தாலும் அவர்களால் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்பது உண்மை. அதேபோல் பித்திருக்கள் சடங்கில் மந்திரங்களை தவறாக உச்சரிப்பில் சொல்வதினாலும் ஆன்மாக்களுக்கு வேதனை உண்டாகிறது என்பதும் உண்மை. எனவே சடங்குகள் செய்யும் புரோகிதர்கள் மந்திரங்களை சரியான முறையில் உச்சரிக்க தெரிந்தவர்களாகவும் அதை உண்மையான உணர்வுபூர்வமான நிலையிலும் மந்திரத்தில் பொருள் உணர்ந்து ஒருநிலைப்பட்ட மனதுடனும் சொல்பவர்களாகவும் இருந்தால் அருவமாயிருக்கும் நமது முன்னோர்களுக்கு அதிக நன்மைகள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நன்மைகள் உண்டாகும். அதாவது அருவமாய் இருக்க நமது முன்னோர்களுக்கு வந்து அதிகமான நன்மை உண்டாகுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. அதே நேரத்துல நாம் நமது முன்னோர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களின் ஆன்மாக்களுக்கு கொடுக்கப்படும் பிண்ட பொருட்களும் மந்திர பிரயோகங்களும் அவர்களுக்கு பேருதவியாக இருக்கிறது என்பது உண்மை. இதனால் அவர்கள் பெருமளவு ஜென்ம விமோச்சனம் அடையவும் நன்மை செய்கிறது. அதேபோல் ஆன்மாக்களுக்காக நாம் மற்றவர்களுக்கு செய்யும் தான தர்மங்கள் அனைத்தும் அவர்களின் பிரேத கர்மங்களை களைய, அதாவது விளக்க பெரும் துணை செய்கிறது என்பதே உண்மையாகும். நமது முன்னோர்களின் ஆன்மாவிற்காக நாம் செய்யும் சடங்குகளை தொடர்ந்து செய்வதனால் தவறே கிடையாது. சடங்குகளுடன் தானம் தர்மங்களையும் அவர்களுக்காக செய்ய வேண்டும். தான தர்மங்கள் என்றால் பெருமளவு செலவு செய்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம கவனிக்கணும். அது யாகங்கள் வளர்க்கணுமே, இந்த மாதிரி செய்யணுமே, இவ்வளவு இதுக்கெல்லாம் வந்து எங்களுடைய பொருளாதார நிலையும் குடும்ப சூழ்நிலையும் செய்ய முடியலையே, செய்ய முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தாலும் ஒரு எளிமையான முறைகள் எல்லாம் இருக்குது. அதை நம்ம செய்யலாம். அது என்ன என்று பார்ப்போம். நமது அன்புக்குரியவர்களின் ஆன்மாக்களை நினைத்து அவர்களின் நிலை ஆன்ம உலகில் உயர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து ஏழ்மை நிலையில் நிலையில் உள்ளவர்களுக்கும் தரித்திரர்களுக்கும் உண்ண உணவில்லாமல் கஷ்டப்பட்ட நிலையில் வாழும் மக்களுக்கும் உணவிடலாம். இதை நம்ம மறந்துடக்கூடாது.